ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்துட்டு செமையாக வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. எப்பரா வந்து பிளானை வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணுற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அரெஸ்ட் பண்ணியும் ஆச்சு. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து ஜீப்பில் வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. அதுவும் இன்வெஸ்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஷேர் வந்து கொடுத்தவங்க, ஷேர் வந்து வாங்கினவங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. விஜய்க்கு ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, விஜய் வந்து எங்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. அந்த கிளைண்ட் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. அந்த கிளைண்ட்டை வந்து வர வச்சதும் ராஜேஸ்வரி தான். அதே மாதிரி வந்து கிளைண்ட் கூட வந்து மீட்டிங்கும் வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. நான் வந்து உங்கள் பணத்தெல்லாம் வந்து நான் வந்து கொடுத்துறேன், ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து உங்களுக்கு வந்து எம்டி கிடையாது, நான் தான் வந்து உங்களுக்கு வந்து எம்டியாக இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கட்டுப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட டபுள் மடங்காக வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து ஒரு பொய்யான நம்பிக்கையை வந்து உண்டாக்குறாங்க. இங்கே கூட பிறந்த தம்பிக்கே வந்து சொத்து அதிகமாக இருக்குது, பணம் அவன் வந்து அதிகமாக வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தம்பியே வந்து அமுக்கலான்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்க. நீ போய் வந்து எப்படி வந்து மற்றவங்களுக்கு வந்து அதிகமான லாபத்தை வந்து நீ உன்னால் வந்து உண்டாக்கி தர முடியும், உன்னுடைய கம்பெனின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கலாம், அது எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஆனால் உன்னால் வந்து அதிகமான லாபத்தை வந்து தர முடியாது. நீ வந்து பிஸ்னஸே வந்து பண்ணாலையும் உனக்கு வந்து லாஸில் தான் வந்து நடக்கும். அதே மாதிரி லாஸில் நடந்தாலுமே வந்து உங்ககிட்ட வந்து யாருமே வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு உண்மையான விஷயம். அதே மாதிரி இந்த மாதிரி கேடு கெட்ட எண்ணம் வந்து வச்சிருக்கும் போது உன்கிட்ட கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலுமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து யோசிப்பாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மாமா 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 என்னுடைய மாமா எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருகிட்டு இருந்தாலே ஒருத்தி, அந்த கேடு கெட்ட கேரக்டர் வந்து எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சமயத்தில் வந்து தெரிலைங்க. எல்லாத்தையும் பணத்துக்காக தான் வந்து இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த சீரியலை வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து புரிய வந்துடும். பணம் இல்லைன்னா பணம் கூட வந்து மதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. பணம் இருந்தால் பணம் கூட வந்து வாயை பொழக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச பழமொழி தெரிஞ்சு இருக்குங்க உங்களுக்கு எல்லாருக்குமே. அது இல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து விடலைங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்டே வந்து பேசுகிறாங்க. இப்படி தான் வந்து அவ வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தை வருவா, அவளை வந்து வீட்டுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவனை வந்து பார்க்கறதுக்கே வந்து அனுமதிக்காதீங்க, இனி எதா இருந்தாலையும் வந்து வக்கீலை வந்து கூட்டிகிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து பேசி தட்டி கழிச்சு வந்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு இந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து உள்ளவே வந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து அவனுக்கும் வந்து காசை கொடுத்து வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. சார் இல்லை சார் இல்லை சார், ஒரே டைம் வந்து என் புருஷனை வந்து நான் பார்க்கணும், நான் பார்த்து வந்து அவர் வந்து பேசிடணும், விஜய் சாரை மட்டும் என்னை வந்து பார்க்க விட சொல்லுங்கள், அவர் கண்டிப்பாக வந்து எந்த தப்பும் வந்து பண்ணியிருக்க மாட்டார், தப்பு பண்ணது எல்லாமே வந்து வேற யாரோ, கண்டிப்பாக வந்து அவர் வந்து தப்பு பண்ணியிருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை, அவர் வந்து பிஸ்னஸை வந்து கரைச்சி குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எவ்வளவோ வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. அந்த இடத்துல எவ்வளோ வந்து கெஞ்சி பார்த்தாலையும் வந்து விட மாட்டார். அதுக்கப்புறம் காலில் விழுந்தாலே விட மாட்டார். என்ன அந்த இடத்துல வந்து தேவை, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரணும். இப்போ தான் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பணம் தான். பணம்னா வந்து யாருனாலையும் வந்து எப்படினாலையும் வந்து அந்த இடத்துல வந்து சர்வை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. போலீஸாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பணம் இருந்துச்சுன்னா வந்து மொத்தமாக வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் ராஜா வாழ்க்கை தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது, மல்லியை வந்து உள்ளே விடலை. விஜய் வந்து என்ன யோசிப்பார், மல்லி வந்து வரல நம்மளை பார்க்கறதுக்காக, அவளுக்கு வந்து ஈகோ வந்து பிடிச்சிருக்கு, என்ன என்ன கொழுப்பு வந்து பார்த்தீங்களா, அவள் வந்து நம்ம முன்னாடி தான் வந்து ஆக்டிங் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வந்து அக்கா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நான் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து நம்மளை, ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வந்து என் அக்கா மட்டும் வந்து பார்க்கறதுக்கு வராங்க, மல்லி வந்து பார்க்கறதுக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கோவம் தான் வரும். ஆனால் அந்த இடத்துல நடந்ததே வந்து வேறு விஷயம். விஜய், நீங்கள் வந்து மல்லியை வந்து புரிஞ்சுக்கோங்க. மல்லியை வந்து புரிஞ்சிக்கலைன்னா கடைசி வரையும் நீங்கள் வந்து அந்த ஜெயில் வாழ்க்கை தான் வந்து வாழணுமே தவிர நீங்கள் வந்து ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. இந்த அதிர்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து மறந்தே மறந்துட்டோங்க. அப்படி என்ன முக்கியமான விஷயம் அதிர்ச்சியில் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, வெண்பா வந்து இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்கும்போது வெண்பாவுக்கு வந்து என்ன ஆச்சு, அவங்க வந்து ஒரு மென்டலி வந்து அப்படியே டிஸ்டர்ப் வந்து ஆகிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டிகிட்டு போய் வந்து சேர்க்குற நிலமை வந்துருச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் மல்லியோட மூவ்மெண்ட் வந்து அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.